இன்று இயேசுவின் தாய் அன்னை மரியின் பிறந்த நாள். இன்று இயேசுவின் தாய் அன்னை மரியின் பிறந்த நாள். இதுவே அகில உலக கத்தோலிக்கர்களுக்கும் கத்தோலிக்கர்களுக்கு சிறந்த நாள். இன்று இயேசுவின் தாய் அன்னை மரியின் பிறந்த நாள். இதுவே அகில உலக கத்தோலிக்கர்களுக்கு சிறந்த நாள். மரியா புனிதர்களான சோக்கின் அன்னாவின் மகள். மரியா புனிதர்களான சோக்கின் அன்னாவின் மகள். மரியா இயேசுவின் தாய் என்பதால் இவருக்கு அகில உலக புகழ். சோக்கிம் எருசலேமில் உள்ள பழம் பணக்காரர். சோக்கிம் எருசலேமில் உள்ள பழைய பணக்காரர். இவர் இறைவனை போற்றி துதிக்கும் பரிசுத்தமான குணக்காரர். ஜோக்கிம் எருசலேமில் உள்ள பழைய பணக்காரர். இவர் இறைவனை போற்றி துதிக்கும் பரிசுத்தமான குணக்காரர். அன்னை மரியாவின் அன்னை அன்னா புனித சோக்கிமின் மனைவி. அன்னை மரியாவின் அன்னை அன்னா புனித சோக்கிமின் மனைவி. மரியாவோ சோக்கின் அன்னாவின் அருந்தவ புதல்வி. ஜுவைக்கின் அன்னாவிற்கு நீண்ட காலம் குழந்தை இல்லை. சோக்கின் அன்னாவிற்கு நீண்ட காலம் குழந்தை பிறக்கவில்லை. ஆனால் கடவுள் இத்தம்பதியின் குணத்தை மறக்கவில்லை. இந்த முதிய தம்பதியின் இல்லத்திற்கு ஒரு வானதூதர் வந்தார். இந்த முதிய தம்பதியின் இல்லத்திற்கு ஒரு வானதூதர் வந்தார். அவர் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று வாழ்த்து செய்தியும் தந்தார். இந்த முதிய தம்பதிக்கு வானதூதரின் வார்த்தை ஒரு புதுமை செய்தி. இந்த முதிய தம்பதிக்கு வானதூதரின் வார்த்தை ஒரு புதுமை செய்தி. அரிதாக பிறந்த குழந்தையை ஆலயத்திற்கு அர்ப்பணிப்பதுதான் அக்கால நியதி. சோக்கின் அன்னாவின் வேண்டுதலும் பலித்தது. சோக்கின் அன்னாவின் வேண்டுதலும் பலித்தது. பத்தாம் மாதத்தில் அன்னாவிற்கு பேறுகால வலியும் பலித்தது. அன்னாவிற்கு சரியான நேரத்தில் மரியாவும் பிறந்தார். அன்னாவிற்கு சரியான நேரத்தில் மரியாவும் பிறந்தார். அன்னா குழந்தையைக் கண்டதும் பிரசவ வலியையும் மறந்தார். குழந்தை பிறந்த எட்டாம் நாளில் அப்பெற்றோர் குழந்தைக்கு கடல் நட்சத்திரம் என்று பொருள்படும் மரியாள் என்ற பெயரையிட்டார்.
குழந்தை பிறந்த எட்டாம் நாளில் அப்பெற்றோர் அக்குழந்தைக்கு கடல் நட்சத்திரம் என்று பொருள்படும் மரியாள் என்ற பெயரை இட்டார். தமக்கு கிட்டாத கனி கிட்டியவுடன் இப்பெற்றோர் தன் கவலையையும் விட்டார். மரியாவின் மூன்று வயதில் அதன் பெற்றோர் மரியாவை எருசலேம் தேவாலயத்தில் விட்டார். மரியாவின் மூன்று வயதில் அதன் பெற்றோர் மரியாவை எருசலேம் தேவாலயத்தில் கொண்டு போய் விட்டார். மரியா தன் பெற்றோரால் தேவாலயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டார். அங்குதான் மரியா எபிரேய எழுத்தை எழுத கற்றார். அங்குதான் மரியா எபிரேய எழுத்தை எழுத கற்றார். எபிரேய மொழியை வாசிக்கவும் கடவுளை நேசிக்கவும் கற்றார். எருசலேம் தேவாலயத்தில் மரியா பழைய ஏற்பாட்டை படிப்பார். எருசலேம் தேவாலயத்தில் மரியா பழைய ஏற்பாட்டை படிப்பார். மெசியா பற்றிய செய்திகளையும் அறிந்து கொள்ள துடியாய் துடிப்பார். எருசலேம் தேவாலயத்தில் மரியா பழைய ஏற்பாட்டு நூலை படிப்பார். மெசியா பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ள நாளும் துடியாய் துடிப்பார். மரியா தினந்தோறும் இறைநூலை வாசிப்பார். மரியா தினந்தோறும் இறைநூலை வாசிப்பார். அந்த மறை நூலில் உள்ள மறை பொருளையும் மறக்காமல் யோசிப்பார். மரியா எருசலேம் தேவாலய திரைச்சிலையை நெய்யவும் கற்றார். மரியா எருசலேம் தேவாலய திரைச்சிலையை நெய்யவும் கற்றார். மரியா தேவாலயத்தில் கடவுளின் அருளையும் பெற்றார். மரியா எருசலேம் தேவாலய திரைச்சிலையை நெய்யவும் கற்றார். மரியா தேவாலயத்தில் கடவுளின் அருளையும் பெற்றார். மரியா இளம் வயதிலே ஆலய பாடலும் பாடுவார். மரியா இளம் வயதிலே ஆலய பாடலும் பாடுவார். அவர் அந்த ஆலயத்தில் ஆண்டவரைத்தான் அதிகமாக தேடுவார். மரியா இளம் வயதிலே ஆலய பாடலும் பாடுவார். அவர் அந்த ஆலயத்தில் ஆண்டவரைத்தான் அதிகமாக தேடுவார்.